திருவாதிரை நட்சத்திரம் ஒரு சிறு பார்வை. திருவாதிரை நட்சத்திரம் என்பது இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஆறாவது நட்சத்திரம். இது மிதுன ராசியில் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரத்தின் அதிபதி ராகு, அதிதேவதை சிவன். திருவாதிரை நட்சத்திரம் வைரம் போலவும் மண்டை ஓடு போலவும் திரிசூலம் போன்ற தோற்றத்திலும் காணப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக கடினமான வேலையை சிறப்பாகச் செய்யக்கூடிய திறமை உடையவர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விவாதங்களில் எப்போதும் வெற்றி பெறுவார்கள். அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கும் ஆற்றலை பெற்றிருப்பார்கள் என்றும் பத்திரிகை துறை, ஊடகத்துறை போன்றவற்றிலும் பிரபலமாக திகழ்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படியும் பிரபலமான நிலையை அடைந்து விடுவார்கள். திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. அதிராம்பட்டினம் ஸ்ரீஅபயவரதீஸ்வர் ஆலயம். ஸ்ரீஅபய வரதீஸ்வரர் ஆலயமானது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது வழிபட்டு வணங்க வேண்டிய திருத்தலமாகும். இத்திருத்தலமானது தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள அதிராம்பட்டினம் பகுதியில் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தின் அம்மன் தெற்கே கடலை பார்த்தபடி அமைந்திருப்பதனால் கடல் பார்த்த அம்மன் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த நட்சத்திரத்தினத்தன்று இத்திருத்தலத்தில் சித்தர்கள் அரூப வடிவில் வழிபாடு செய்வதாக புராண வரலாறு உண்டு. சூரியன் திருவாதிரை நட்சத்திரம். சூரியன் திருவாதிரை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்காம் பாதத்தில் இருந்தால் இந்த நான்கு பாதத்திலும் நிற்கும்போது கொடுக்கூடிய நற்பலன்கள் என்ன மற்றும் கெடுபலன்கள் என்ன என்பதை இந்த பதிவில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்ய உங்களுக்கு இன்று நாள் எப்படி உள்ளது என்பதையும் கீழே உள்ள இணையதளத்தில் பார்க்கலாம். உங்கள் பிறந்த தேதிக்கு ஜாதகம் பார்க்கலாம். இந்த நாள் உங்கள் ஜாதகப்படி கிரகநிலைகள் சாதகமா பாதகமா? W W W dot P S S S R F dot O R G dot I N.
சூரியன் திருவாதிரை ஒன்றாம் பாதத்தில் இருந்தால் சூரியன் திருவாதிரை ஒன்றாம் பாதத்தில் இருப்பது ஒருவருக்கு ஆழ்ந்த சிந்தனை, ஆண்மைத்தன்மை, சிறந்த தலைமை திறன் மற்றும் ஆன்மீக தூண்டுதலை அளிக்கிறது. ஆனால் அதை சரியான வழியில் பயன்படுத்தாவிட்டால் அகந்தை, கோபம் மற்றும் திசையற்ற முயற்சி உருவாகலாம். பரிகாரங்கள், சிந்தனையின் தெளிவு மற்றும் தெய்வ வழிபாடு மூலம் பலன்களை மேம்படுத்தலாம். சூரியன் திருவாதிரை இரண்டாம் பாதத்தில் இருந்தால் பிறப்பு ஜாதகத்தில் சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்தின் இரண்டாவது பாதத்தில் இருப்பது நபருக்கு திறமையான புத்திசாலித்தனம், சுயமுன்னேற்ற ஆசை மற்றும் சமூகத்தில் பேசும் திறன் மூலம் உயர்வு அடையும் வாய்ப்புகளை தருகிறது. இந்த நிலையில் சூரியன் வாக்குத்திறனும் ராகுவின் புத்திசாலித்தனமும் இணைந்து ஒருவரை புத்திசாலி, திட்டமிட்ட செயல் நபராக உருவாக்கும். ஆனால் அகந்தை, ஆணவம் மற்றும் நேர்மறை நோக்கில்லாத சுயநலச் செயற்பாடுகள் கூட வாய்ப்பு உள்ளது. தந்தையுடன் மோதல்களும் ஏற்படக்கூடும். மன நிதானத்திற்காக சிவ வழிபாடு சிறந்தது. பொறுமையுடன் செயல்பட்டால் அறிவும் ஆற்றலும் சேர்ந்து மகத்தான வெற்றியைத் தரும். சூரியன் திருவாதிரை மூன்றாம் பாதத்தில் இருந்தால் பிறப்பு ஜாதகத்தில் சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்தின் மூன்றாவது பாதத்தில் இருப்பது நபருக்கு புத்திசாலித்தனமும் நுட்பமான பேச்சுத் திறனும் புதியதைக் கற்றுக்கொள்ளும் ஆவலும் அதிகமாக இருக்கும். சூரியன் தரும் ஆதிக்க உணர்வு, ராகுவின் விசித்திரமான சிந்தனை மற்றும் மிதுனத்தின் சஞ்சல குணம் இணைந்து ஒருவரை சுயமாகத் திளைக்கும். ஆனால் மாறுபாடான கருத்துகள் கொண்டவனாக உருவாக்கலாம். சீரான திட்டமிடல் இல்லையெனில் முயற்சிகள் பலவீனமடையலாம். தந்தை தொடர்பான சிக்கல்கள் அல்லது விரிவான இடைவெளிகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிந்தனையில் தெளிவும் செயல்களில் கவனமும் இருந்தால் இந்நிலை வாழ்வில் அறிவு, புகழ் மற்றும் வளர்ச்சியைத் தரும். சூரியன் திருவாதிரை நான்காம் பாதத்தில் இருந்தால் பிறப்பு ஜாதகத்தில் சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்தின் நான்காவது பாதத்தில் இருப்பது நபருக்கு ஆழ்ந்த சிந்தனை, கலை நுணுக்கம், உளவியல் புரிதல் மற்றும் ஆன்மீக ஆர்வம் ஆகியவற்றை அளிக்கிறது. சூரியனின் ஒளி, ராகுவின் ஆழமான எண்ணங்கள் மற்றும் புனர்வசு நவம்சத்தின் வாசனை சிந்தனை ஒன்று சேர்ந்து ஒருவரை உளவியல் நுணுக்கம் கொண்ட ஆலோசகர், கலைஞர் அல்லது ஞானியாக உருவாக்கலாம். தந்தையுடன் உள்ள உறவு மாறுபாடுகளுடன் இருந்தாலும் மன அமைதி மற்றும் தியானம் வழியாக வாழ்வில் ஆழமும் உயர்வும் பெற முடியும். சீரான முயற்சி மற்றும் ஆன்மீக ஒழுக்கம் இருந்தால் இவர்கள் சுதந்திரமான, வித்தியாசமான, மறக்க முடியாத பாதை ஒன்றை வாழ்க்கையில் உருவாக்குவர். இதுபோன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய நாள் பலன்கள் தெரிந்து கொள்ள W W W dot P S S S R F dot O R G dot I N பயன்படுத்தி அறியலாம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எந்த பாதத்தில் இருக்கிறார் என்பதையும், அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும், இந்த நிகழ்வு ஜாதகருக்கு எப்போது நிகழும் என்பதையும் W W W dot P S S S R F dot org in இந்த இணையதளத்தில் கோடு நாற்பத்தி ஒன்பது எழுபத்தி ஆறு நூற்றி மூன்று நூற்றி முப்பது பயன்படுத்தி அறியலாம்.